எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பூ வீட்டுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வாழ்வில் ஒரு முறை பூஜை அறையில் இது மாதிரி வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பூவை எல்லாருமே படத்துக்கு தான் சூட்டுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, நான் ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருங்களேன். ஒரு வாரம் நான் இதை மாதிரி பண்ணேன், எனக்கு வந்து நல்லது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப செய்வோம். சென்டிமெண்ட்டாக இதை நான் இன்றைக்கி காலையில் இந்த பாட்டு போட்டேன், எனக்கு இந்த வராத இடத்துலேருந்து இந்த பணம் வந்துச்சுன்ட்டு நம்ம திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை செய்வோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒன்று தான் இது. எப்பவுமே வாசனை மலர்கள், நீங்கள் ரோஸ்லாம் வைங்க, நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி தாமரை பூ இப்போ எளிதாக கிடைக்கிது. தாமரை பூவும் நம்ம ஒரு பூவாது ஒரு பூ அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கூட மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கு வைங்க. அதேமாதிரி பெருமாள் படம் இருந்தாலும் அந்த தாமரை மலரை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சரி, இந்த மலரை நான் சொல்ல வரலை. இப்போ என்னென்னா, வெள்ளை எருக்கஞ்செடி இருக்கு இல்லைங்களா? வெள்ளை எருக்கஞ்செடி உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குதான்னு பாருங்கள். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிங்க்கு கலரில் அந்த பூ, அந்த வெள்ளை எருக்கன், அந்த வெள் இது எருக்கஞ்செடி பிங்க்கு கலரு மாலை தான் விற்பாங்க. இப்போ நான் மார்க்கெட்டில் பார்த்தப்போ வெள்ளை எருக்கம் பூவையே மாலையாக தொடுத்து கொஞ்சம் விலை அதிகமாக விற்றாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது இருபது ரூபான்னா அது நாற்பது ரூபான்னு விற்றாங்க. சரி, இந்த வெள்ளை எருக்கம் பூ கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் இருக்கிற பூ க நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற பூ கடைக்காரக்கிட்ட எனக்கு வெள்ளை எருக்கம் பூ வேணும், ஒரு கொத்து போதும்னு சொல்லுங்கள், ரொம்ப வேண்டாம், ஒரு கொத்து போதும்னாலே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு வாங்குங்க. நான் சொல்கிற மாதிரி இதை செய்யுங்க. செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, சகல ஐஸ்வர்யமும் என்ன மாதிரி பண வரவு இருக்குன்னு மட்டும் நீங்கள் எதிர்பாராத அளவு பண வரவு நம்ம வீட்டுக்கு உண்டாகும். அது என்னென்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிளாஸில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி போடுங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, அது கூட பதினோரு ரூபாய் நாணயத்தை அதில் போடுங்க. மூன்று ஏலக்காயை நசுக்கி அந்த கண்ணாடி டம்ளரில் போட்டுட்டு நல்ல தண்ணீரை ஊற்றணும். ஓகேங்களா? நல்ல தண்ணீரை ஊற்றிட்டு அதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி ஜவ்வாது பொடி, அது ஜவ்வாது பொடி, ஏலக்காய், மஞ்சள் தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கூட கொஞ்சம் போடணும். அதுக்கு கூட பதினோரு ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த வெள்ளை எருக்கம் பூவை வச்சிடுங்க. இதை வச்சு நம்ம எங்கே வைக்கணும்? பூஜை அறையில் வைங்க. இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணம் தானேங்க கஷ்டம், பணத்துக்கு தானேங்க லோல் படுறோம். அந்த பணம் நம்மிடம் வந்து சேருவதை யாராலும் தடுக்க முடியாது.
உழைக்கணும் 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 தான். செய்யும் தொழிலே தெய்வம் தான். அதை மீறி நீங்கள் இதை ஒரு முறையேனும் நான் சொன்ன மாதிரி இங்கே டம்ளரில் கலந்து இந்த கண்ணாடி டம்ளரோடு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த, ஏன்னா ஐஸ்வர்யம் வாழற இடம். அதனால தான் அந்த அந்த வெள்ளை எருக்கங்கட்டையை நம்ம நிலைவாசப்படியில் வைக்கிறது. அதுக்கு அடுத்துக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த வெள்ளை எருக்கங்கட்டையை பூஜை அறையில் வைக்கிறது எல்லாமே தங்கம் சேரும், நகைகள் சேரும், பணம் சேரும். இது நீங்கள் ஒரு தடவை செய்யும் போதே உங்களுக்கு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து செய்யுங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற வெள்ளை எருக்கம் செடி இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த கட்டை எனக்கு கிடைக்கும், அதை எடுத்து நிலைவாசப்படியில் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். நான் வந்து விநாயகர் செய்யணுன்றது இல்லை, எனக்கு கட்டை வெள்ளை இருக்கும் கட்டை மகாலட்சுமி அம்சம், அதனால் அதை நான் வைக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு அதே மாதிரி அந்த மலரையும் நான் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் வைங்க. நான் சொல்கிற மாதிரி அந்த டம்ளரில், கண்ணாடி டம்ளரில் இதையெல்லாம் போட்டு அதில் பூவை வச்சு பூஜை அறையில் வச்சாலே போதும், பணம் தானாக உங்கள் வீடு தேடி வரும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.